டிடிவி தினகரன் ஆர்கே நகர் தேர்தலில் பங்கெடுக்கிறார். திமுக எத்தனாவது இடம்? அதுல மூணாவது இடம். எப்படி டிடிவி ஜெயிச்சார்? ரெட்டையில முடக்கப்படுது. லெகசி வந்து டிடிவிக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பிஜேபி நின்று தான் அமுக்குது அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கறாங்க. பிஜேபியை எதிர்ப்பவர்கள் யார் என்பதை மக்கள் எப்போதும் பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அமோகமான ஒரு வெற்றி டிடிவி கொடுத்தாங்க. எடப்பாடியின் துரோகத்துக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. நீங்க துரோகியோட சரண்டர் ஆயிட்டீங்கன்னு தேவர் சமூகத்து மக்கள் போடுறதெல்லாம் நீங்க பாக்குறது இல்லையா? அவங்க சாதியை மட்டும் தான் மூவ் பண்ணாங்க. இது நீங்க எங்க புரிஞ்சுக்கலாம்னா டிடிவி தேர்ந்தெடுத்து தொகுதிகளை பார்த்தாலே தெரிஞ்சு தேவர்கிட்ட இருந்து இந்த கட்சி கவுண்டர் கிட்ட கொண்டு போயிட்டாங்க. நீங்க அரசியல் ஆதாயத்துக்காகவோ அல்லது அமித்ஷாவின் மிரட்டலுக்காகவோ போய் சேர்ந்துட்டீங்கன்றதுக்காக எங்களால் ஓட்டு போட முடியாதுன்னு தேவர் சமுதாயம் சொல்றது நீங்க கவனிக்கிறீங்க.
ஆனா சிறைவாசிகள் விடுதலை பத்தியும் 21ல தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. இன்னைக்கு வரைக்கும்.
நீண்ட கால பரோலை கொடுத்ததும் இதே தமிழ்நாடு அரசு. சில விஷயங்கள் சிக்கல்களை உண்டாக்குகிறது. இதே விஷயத்தை நீங்க அதிமுக காலத்துல பண்ணாங்களா அப்படின்னா பண்ணல. ஜெயக்குமார் அவர்கள் நான் சந்திச்சிருக்கேன், அவர் அமைச்சராக இருக்காரு. சிறைவாசி விடுதலைங்கிறது வந்து டாக்கிங் சப்ஜெக்டா இல்ல, இந்த பேசு பொருளாக்குங்க, அதுக்கப்புறம் கொண்டு வாங்க. வாழும் சாட்சி நான். விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் சமுதாய தலைவர்கள் எத்தனை பேர் விஜய் ஆதரிக்கிறாங்க? அவங்க சொன்ன மக்கள் அந்த கிரெடிபிலிட்டியோட அவங்கள ஃபாலோ பண்ணுவாங்க. கம்யூனிட்டி கேதரிங்ஸ் கூடி ஒரு முடிவு எடுப்பாங்க, அதில் விஜய் எடுப்பாங்கன்னு நம்புறீங்களா? கிறிஸ்துமஸ் நேரத்தில் கிறிஸ்தவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை பற்றி விஜய் என்ன பேசினார்? கிறிஸ்தவ மக்கள் அதெல்லாம் பார்க்கறது இல்லையா? நீங்க கிறிஸ்டியனுங்கிறனால உங்களுக்கு கிறிஸ்டியன் ஓட்டு போட்டுருவாங்க, நீங்களா நம்பிக்கிட்டீங்க.
வணக்கம்.
வணக்கம்.
கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளா வந்து திமுக கூட்டணி தான் பலம் வாய்ந்த கூட்டணியா இருந்துச்சு. 2019ல வெற்றி, அதுக்கப்புறம் உள்ளாட்சி தேர்தல்களில் வெற்றி, 21ல வெற்றி, 24ல வெற்றி. இப்போ சமீபமா வந்து டிடிவி அவர்கள் என்டிஏக்குள்ள இணைந்ததுக்கு அப்புறமா என்டிஏ வந்து டிஎம்கே கூட்டணிக்கு ஈக்குவலான பவர்ஃபுல்லா இருக்கிறதா வந்து தெரியுது. நிறைய அரசியல் விமர்சகர்கள் அதான் சொல்றாங்க. ஈவன் எனக்குமே பார்க்கும்பொழுது டிடிவி அவர்கள் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த கூட்டணி வந்து திமுக கூட்டணிக்கு சவாலான கூட்டணியாக இருக்கும் அப்படின்னு நானே பர்சனலா வந்து எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கூட்டணி வந்து பலமா இருக்கு, ஒரு பக்கம் என்டிஏக்குள்ள விஜய் போனா இன்னும் பவர்ஃபுல்லாயிரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டப்ப விஜய் அவர்களுடைய சமீபத்திய பேச்சு பார்க்கும்போது அவர் அங்கே போக மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஏடிஎம்கே வந்து கடுமையா விமர்சிச்சிருந்தாரு. அதனால அவங்களுக்கும் ஏடிஎம்கேக்கும் இருந்த ஒரு நல்ல குட் டேர்ம்ஸ் கூட டேமேஜ் ஆகி இவங்க பனையூர் பண்ணையாருன்னு திட்டுறதா இருக்கட்டும், அவங்க திருப்பி திட்டுறது, இப்படி போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ விஜய் ஒரு பக்கம் தனியா ஒரு கூட்டணின்னு ஒன்று அமைக்கும் பொழுது இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் தனியாக நிற்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த election will not be a cake walk for DMK alliance தோணுது.
அது உண்மை தானே. கேக்குவாக்கெல்லாம் போன வாட்டியே கூட இல்லையே,
21லயும் இல்லை. ஓகே.
போராடணும் தானே. அது எப்படி அவ்வளோ?
ம்
ஏன்னா ஏன் கேக்குவாக்கா இல்லைன்னா கட்டத்தை அலசிட்டோம், ஜாதகம் பார்த்துட்டோம், அவர் வரவே முடியாதுன்னாங்க.
ம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நம்ம வந்து 2017-18ல இருந்தே ஒரு நரேட்டிவை டிஎம்கே அலையன்ஸ் செட் பண்றாங்க. பிஜேபி தான் இங்க எல்லாம் பண்ணுது, பாஜக வந்துடக்கூடாதுன்னு சொல்றதா இருக்கட்டும்.
இப்போ அதை விட அதிகமாக இருக்குங்க.
சொல்றேன் இதெல்லாம் இவ்வளோ சொல்லியும் டிஎம்கேக்கு வந்து ஒரு கேக் வாக்கான எலெக்ஷனா 21 அமையலங்கும் பொழுது அப்ப நம்ம எப்படி பார்க்க முடியும்? அப்போ அந்த நரேட்டிவ்ல ஏதோ ஒரு லீக்கேஜ் இருக்கா?
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. எப்படி சொல்கிறோன்னா, இதை நீங்கள் 1000 தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய உண்மையான கோரமுகத்தை வந்து மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டினாலும் இது மாநில தேர்தல்.
ம்
அதிமுகக்குன்னு இருக்கிற ஃபேன் பேஸும் அதிமுகக்குன்னு இருக்கிற அந்த ஓட் பேங்க்கும் உண்மையிலே இருக்கான்னா இருக்கு.
ம் ம் அது மாறாம விழுந்துகிட்டே இருக்கும்.
அது எப்பவும் விழுந்துக்கிட்டே இருக்கு.
ஓகே.
சைலண்ட் ஓட்டர்ஸ் தான் டிசைடிங் ஃபேக்டர்ஸ். இப்போ அவர் இருப்பார், நீங்கள் நானும் பேசிக்கிட்டே இருப்போம். அவர் ஒரு கேமராவில் இருப்பார், இவர் ஒரு கேமராவில் இருப்பார். இவருக்கு யார் ஓட்டு போகிறான்னு உங்களுக்கே தெரியாது, அவங்க என்ன யோசிப்பாங்கன்னு தெரியாது.
ம்
இவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்க, இவங்க யாரை டிசைட் பண்ணுவாங்க, இதுதான் வந்து தீர்மானிக்கும்.
ம்
அதுதான் சொன்னாங்க, இது சொன்னால் கரெக்டாக இருக்கும். பகுத்தறிவு பேசிய திமுகவிலிருந்து அண்ணா எம்ஜிஆர் வெளியே வந்து அண்ணா திமுகன்னு ஆரம்பித்து பகுத்தறிவுக்கு எதிராக பச்சை குத்த சொன்னார் ரெட்டையிலேயே.
ம் ம்
ஏன் எதுக்குன்னு கேட்காம எல்லாரும் பச்சை குத்துனாங்க? ஏன்னா எம்ஜிஆருக்கு இருந்தவர்கள் ரசிகர்கள் அப்படி. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஏடிஎம்கேக்கு உருவாயிருச்சு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் குளிக்க வந்ததை பார்க்க போய் சேர்த்தவனே நிறைய பேர்.
ம்
இப்போ டிடிவி பற்றி கேட்டீங்க, நல்ல ஒரு எக்ஸாம்பிள் டிடிவி தான்.
ம்
இதே டிடிவி நல்லா புரிஞ்சுக்கங்க, எப்படி நான் வந்து இந்த தேர்தலை வந்து நிச்சயமாக எதிர்கொண்டு வெற்றி பெறுவோம் அப்படின்னா, அதிமுகவுடைய பேங்க் இருக்கும், அதிமுகவுக்கான மரியாதை இருக்குமா அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை எப்பவும் கிடைக்கும். அவங்களுடைய கோர் ஓட் பேங்க் எப்பவுமே இருக்கும்.
ம்
நீங்கள் விவாத களங்களில் கூட பார்த்தீங்கன்னாலும் சரி, எல்லாம் ஏன் நீங்கள் ஜெயக்குமாரே எடுத்துக்கங்க, உண்மையை சில நேரத்தில் பேசுவார். அவர் என்ன சொன்னார், இது ஒரு டெட் வெயிட்டுங்க, இது வேஸ்ட் லக்கேஜுங்க, இது
ம் வேஸ்ட் லக்கேஜ். அதனால தான் தோத்தேன். முடிச்சுடாம நான் நான்லாம் ராயபுரத்துல தோக்குற ஆளா?
முடிசூடா மன்னனா இருந்தாங்க நான் இந்த இடத்துல. அதுதான் உண்மை. அவர் ஸ்பீக்கிங் ஃப்ரம் the heart, அவர் இதான் உண்மை. இப்போ இவர் எதிர்த்தாருன்னா வெளியே போட்டுருவார் எடப்பாடி. அவர் யாரையுமே செங்கோட்டையனே வெளியே போங்கிறார், யாரா இருந்தாலும் வெளியே போ, என்ன எதிர்த்தா வெளியே போகணும். அதனால இவ்வளோ நாள் இருந்து வெளியே போன எங்கே போவார் அவர்? திமுக பேசிடுவாரா?
ம்
செட் ஆகாது. அதனால சகிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சகிச்சுட்டு இருக்காங்க. ஓகே.
அப்போ யதார்த்தம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு உண்டான இது வந்து கிடைச்சிரும். ஏடிஎம்கேல இருக்கிறவங்க ஓரளவு நார்மலான பீப்புள் தான். ஆனால் எடப்பாடி is two dangerous. அந்த தேர்தல் இப்போ அதிகாரத்துக்காகவும் அந்த பசிக்காகவும் எத்தனை கூட்டணி யார் யார் வேணா என்ன என்ன ஏற்றுக்கணும், என்ன தக்க வச்சுக்கணும்னா யாரையும் பலி கொடுக்க தயார் அப்படிங்கிற மாதிரி கூட்டணி மாறி மாறி வச்சது மட்டுமல்ல, தன் கட்சிக்குள் இருக்கக்கூடிய பல பேரை பிரித்து விட்டதில் கழட்டி விட்டதில் பெரிய பங்கு அவருக்கு இருக்குது. இதெல்லாம் இருக்கா?
ம்
இப்படி இருக்கிற சூழ்நிலையில் டிடிவி தினகரன் வந்து ஆர்கே நகர் தேர்தலில் பங்கெடுக்கிறார். திமுக எத்தனாவது இடம்? அதில் மூணாவது இடம்.
மூன்றாவது இடம்.
எப்படி டிடிவி ஜெயிச்சார்? அதுவும் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே டிடிவி நின்றார். நின்ன உடனே அவருக்கு என்ன சின்னம் கொடுத்தாங்க? ரெட்டையில முடக்கப்பட்டிருக்கு.
ம் முதல்ல தொப்பின்னு நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் என்னன்னா ரெட்டையில முடக்கப்படுது, அவர் ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏற்கனவே முடக்கப்பட்டுச்சு.
ஆ.
அதனால் அந்த இது கிடைக்கல அவருக்கு. கடுமையாக பிஜேபி வந்து அவருக்கு எதிராக, ஏன்னா அந்த லெகசி வந்து டிடிவிக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பிஜேபி நின்று தான் அமுக்குது அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் பார்க்குறாங்க.
ம்
இப்போ now the war is between BJP and TTV அங்கே.
ஓகே. ம் ஆ சரி, அதான் ஏடிஎம்கே போல.
அப்போ பிஜேபியை எதிர்ப்பவர்கள் யார் என்பதை மக்கள் எப்போதும் பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த பாயிண்ட் வந்து வர்றேன்.
ம்
அப்போ என்னடா ஒரு மாநிலத்தில் ஒரு இடைத்தேர்தலை மிகப்பெரிய சட்டமன்ற தேர்தல் மாதிரி தமிழ்நாட்டை எதிர்நோக்கிச்சா இல்லையா? அந்த ஆர்கே நகர் தேர்தலை
ஆமா. அதுக்கப்புறம் நிறுத்தப்பட்டு கொஞ்ச நாள் கழிச்சு நடந்துச்சு. ரொம்ப நாள் அது டாக்ல இருந்துச்சு.
நிறுத்தப்பட்டது. மீண்டும் சின்னம் மாத்தப்பட்டுச்சு, தொப்பியை மாத்தி குக்கரை கொடுத்தாங்க.
ம். குக்கர் குடுத்தாங்க.
அப்ப மீண்டும் நின்று ஒரு பிரச்சாரம் பண்றாரு. ஒரு பக்கம் திமுக ஒரு எதிராக நிக்குது, ஒரு சிம்லா இவங்களை போட்டு அவங்க நின்று இருக்காங்க ஒரு வேட்பாளர்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி நிக்குது. எல்லாரும் போட்டு டைட் பண்றாங்க. தமிழ்நாடே உற்று நோக்குது, சொல்லப்போனா இந்தியாவே உற்று நோக்குது. ஏன்னா ஒரு சின்ன முடக்கப்பட்ட பிறகு ஒரு பெரிய கட்சி ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகு அவங்களுடைய லெகசியை ஃபாலோ பண்றது யாருன்னா, ஏன் அந்த தேர்தலில் ஆர்கே நகர் தான் அவங்க நின்று இறந்தாங்க, அதனால இடைத்தேர்தல் இப்படியே பாக்குறாங்க.
ம். ஆமா. அதே தொகுதிங்கிறதுனால. ம்.
மக்கள் அமோகமான ஒரு வெற்றியை டிடிவி கொடுத்தாங்க.
அப்ப அதுக்கு வந்து பணம் காரணம் இல்லன்னு நீங்க சொல்றீங்களா? ஏன்னா எல்லா ஃபார்முலாலாம் பேசப்பட்டுச்சு.
எந்த தேர்தல்?
ரூ. 20 டோக்கன் குடுத்தாங்க.
நான் என்ன சீமானா சார்?
அது இல்ல, இல்ல.
நான் என்ன சீமானா? நீங்கள் ஏன்டா
அது ஒரே தொகுதிங்கிறதுனால அவ்ளோ ஃபோக்கஸ் பண்ணி அதிகமா செலவு பண்ணாங்க.
பாஜக கிட்ட இல்லாத பணமா? பாஜக கிட்ட இல்லாத பணமா? இவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணவங்க இவ்வளோ
இல்ல நாங்க நேர்மையா இருப்போம் பணம் குடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க.
அப்போ அதே தான் நாங்களும் இப்போ விட்டுருங்க. அவங்க சொல்கிறது உண்மைனா நாங்கள் சொல்கிறது உண்மைதான், லீவ் it.
ஓகே. ம். ம்.
ஸோ அப்போ டிடிவி வந்து சரி பணம் தான் அப்படின்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிட்டாலும் பணம் மட்டுமே ஃபேக்டர் கிடையாது எப்பவுமே.
ம். ஆமா, இப்போ 2 கட்சியுமே குடுக்குறாங்க தானே.
அப்போ தமிழ்நாட்டில் பிஜேபி ஜெயிச்சார் சொல்லுங்க, உலகத்தின் நம்பர் 1 பணக்கார கட்சி, உலகத்தின் நம்பர் 1 பணக்கார கட்சி, அதெல்லாம் விட்டுறணும். அப்போ டிடிவி ஏன் ஜெயிக்கிறாருன்னா மக்கள் எதை பார்க்கிறார்கள்? திமுக மூணாவது இடத்துக்கு போகுது.
ம்.
மக்கள் எதை பார்க்கிறார்கள்?
அப்ப அந்த டைம்ல வார் வந்து பிஜேபிக்கும் டிடிவிக்கும் பார்த்து தான் டிடிவிக்கு அதிகமா வோட் பண்ணாங்க.
இல்லைங்கிறீங்களா? அப்படி இல்லை, டிடிவிக்கு கொடுத்தாங்கன்னா அடுத்த தேர்தல் என்ன ஆச்சு?
ம்.
டிடிவி இது மண்ணை கவ்வினார், கட்சி ஆரம்பித்தார், மண்ணை கவ்வினார், கட்சி ஆரம்பித்தார், தனித்து நின்றார், மண்ணை கவ்வினார், கட்சி ஆரம்பித்தார், கொஞ்சம் முஸ்லீம் கட்சி 2-3 பேர் சேர்த்து நின்றார், மண்ணை கவ்வினார், மண்ணை கவ்வினார்.
ம். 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 கூட்டணிகள் இருந்தாரு. ம்.
இப்போ வேற வழி இல்லாமல் திரும்ப ஏடிஎம் கூட சேர்ந்துருக்கிறாரு. இதெல்லாம் எதை காட்டுகிறது? மக்கள் பிஜேபியை உளப்பூர்வமாக எதிர்க்கும் சக்தியை, அல்லது பிஜேபி யாரை உளப்பூர்வமாக எதிரி என்று நினைத்து நசுக்குகிறதோ அவர்கள் பின்னால் நிற்க வேண்டும் என்பதில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இவ்வளவுதான் Bottom line.
ம்.
அப்போ மீண்டும் தேர்தல் நடக்கும். எஸ்எஸ்ஏ நிதியை தராமல் இந்த மண்ணை வஞ்சித்தவர்கள் யார்? மக்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு மக்கள் ரத்னா பந்தர் சாவியை திருடி கொண்டு சென்ற திருடர்கள் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களை திருடர்கள் என்று சொன்னவர்கள் யார்? மக்களுக்கு தெரியும்.
ம்.
பீகாரிகளை அடிப்பவர்கள் தமிழ்நாட்டு டிஎம்கே காரர்கள் என்று டிஎம்கேவை தாக்குவதற்கு பதிலாக தமிழ்நாடையே விட்டு கொடுத்து பீகாரில் பேசியவர் யார்? மக்களுக்கு தெரியும். நீட்டுக்கு விலக்கு தராம ஜெயலலிதாமா இருக்கும்போது கூட ஒரு வருஷத்துக்கு அந்த நேரத்தில் அவங்க இருக்கிற வரைக்கும் விலக்கு வாங்கியிருந்தோம்.
ம். ம். ம்.
அது செய்யாமல் வச்சிருந்தது யார்? மக்களுக்கு தெரியும். தமிழ்நாடு பட்ஜெட்டில் தமிழ்நாடு பேரே சொல்லாமல் வந்து ஒதுக்கி வைத்திருந்தவர்கள் யார்? மக்களுக்கு தெரியும். 2 மெட்ரோ வர விடாமல் நிறுத்தி வச்சிருக்கிறது யார்? மக்களுக்கு தெரியும். எய்ம்ஸுக்கான கட்டமைப்பு இன்னும் தராமல் இருக்கிறது யார்? மக்களுக்கு தெரியும். இவைகள் எல்லாத்தையும் மக்கள் பார்க்குறாங்க. ஆன்டி பிஜேபிக்கு ஓட்டு போடுவது தான் தமிழ்நாட்டு மக்களுடைய மைண்ட் செட்.
இவர்களோடு பகைத்து கொண்டு இருப்பதோடு மட்டும் இல்லாமல், நீ மற்ற மாநிலங்களோடு அப்படிதான் வந்தாங்க, நிறைய பேர் நிற்க முடியல.
ம்.
இவர்களோடு பகைத்து கொண்டு அதே நேரம் வெற்றிகரமாக மாநிலத்தை நடத்துகிறார். ஒன்றிய அரசின் தரவுகள் வருகிறது. நம்பர் 1. நம்பர் 2, 11.4 வளர்ச்சி. ஒன்றிய அரசை பகைத்து கொண்டு, ஒன்றிய அரசினுடைய மனிதகுல விரோத திட்டங்களை எதிர்த்து கொண்டு பகைத்து கொண்டு வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வருது.
ம்.
இந்தியாவிலேயே ஒரு முதல்வர் சட்டமன்றத்தை போராட்ட களமாக்கி போராடினார் என்றால் தமிழ்நாடு முதல்வர். சிஏஏ வந்தா எதிர்கட்சி தலைவராக வாக்கு கொடுக்குறார் முஸ்லீம்களுக்கு. சட்டமன்றத்தில் சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றி தீர்மானம் நிறைவேற்றுறாரு.
ம்.
இன்னைக்கு உலமாக்களுக்கெல்லாம் அந்த பென்ஷன் சம்மதிகள்
ஆனா சிறைவாசிகள் விடுதலை பத்தியும் 21ல தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் ரிலீஸ் பண்ணல.
கொடுத்திருந்தாரு. நீண்ட கால பரோலை கொடுத்ததும் இதே தமிழ்நாடு அரசு தான். இப்போ கண்டிப்பாக அதாவது நீட்டுக்கான அதே விளக்கம் தான்.
இல்ல, அது போதுமானதா? வாக்குறுதி ஒண்ணா இருக்கு, பண்றது வேறையா இருக்குல்ல.
சில விஷயங்கள் நெருக்கடிகள் சிக்கல்களை உண்டாக்குகிறது.
ம்.
இப்போ இதே விஷயத்தை நீங்கள் அதிமுக காலத்தில் பண்ணாங்களா அப்படின்னா பண்ணலை. ஆனால் இங்கே வந்து எதை சாத்தியப்படுத்த முடியும் என்பதை நினைத்து நீண்ட கால பரோலை கொடுத்தாங்க. அதில் எங்களுக்கும் மனவேதனை இருக்குது, இல்லைன்னு இல்லை.
ம்.
அது நிறைவேற்றப்படாமல் இருப்பதில் மனவேதனை இருக்கிறது. ஆனால் இதையும் நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலையும் ஆற்றலும் உள்ள ஒரே கட்சி திமுக தான். அதனால் செய்வார்கள். ஏற்கனவே இருந்த இறுகிய தன்மையை இலகுவாக்கி ஒரு நீண்ட கால பரோலை கொடுத்ததும் இதே திமுக தான்.
ம். ம்.
ஏற்கனவே இருக்கிற மாதிரி இருந்துச்சு, வாய்ப்பே இல்லையான்ற மாதிரி இருந்தது. அதை இலகுவாக்கி அதுக்கான கமிஷன் அமைச்சு, கமிஷன் யார் அமைச்சா? திமுக தான் அமைச்சது.
ம்.
அந்த கமிஷன் அறிக்கையின்படியும் அதனுடைய சிபாரிசின்படியும் அவர்களை வந்து குறுகிய கால ஒரு நீண்ட கால பரோலுக்கு கொடுத்து நிறைய பெரிய சிறைவாசிகள் எல்லாமே சுதந்திரமான முறையில் மரணமாவதற்கு குறைந்தபட்சமான காரணமாக இருந்தது திமுக தான். அப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி இன்றைக்கும் இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய குடும்பத்தார்கள் எங்களோட தொடர்பில் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து முதல்வர் சந்திச்சு தான் தங்களுடைய கோரிக்கை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
சொல்றாங்க தவிர அவங்க முதல்வருக்கு எதிராக இல்லைங்கிறீங்க.
பெரிய நிச்சயமா இல்லை, யாருமே இல்லை.
ஓகே. ம். ம்.
ஒருத்தர் காட்டுங்க, ஒருத்தர் அந்த குடும்பத்திலிருந்து ஒருத்தர். அதை வைத்து அரசியல் செய்பவர்கள் ஆயிரம் பேசலாம்.
ம்.
அந்த குடும்பத்திலிருந்து ஒருத்தர் கூட கிடையாது. அவங்க நம்பிக்கையோடு இருக்கிறாங்க, நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
ஓகே. ம்.
எங்களுடைய பெரிய கோரிக்கையும் தான். நாங்கள் தொடர்ந்து என்னுடைய விவரம் அரசியல் விவரம் தெரிஞ்ச காலத்தை நான் இதை பேசிகிட்டு இருக்கிறேன். அரசியல் விவரம் தெரிஞ்ச காலத்தை இதை பேசிகிட்டு இருக்கேன்.
ம்.
இது நடக்கும். ஏன்னா அதை அந்த இறுகிய தன்மையை இலகுவாக்கியதே இதே வந்து ஜெயக்குமார் அவர்கள் நான் சந்திச்சிருக்கோம்.
அது ம்.
நானும் இன்னொரு இஸ்லாமிய கட்சியினுடைய தலைவர் ஒருத்தர், அவர்
இந்த விவகாரம் தொடர்பாகவே. ஓகே.
ஏடிஎம்கே ஆட்சி அப்போ அவர் அமைச்சராக இருக்கார்.
ம்.
அவர் அந்த இதில் அவர் வீடு இருக்கு பாருங்க, சாந்தோம் வீட்டு அவர் வீடு இருக்கு பாருங்க, அங்கே போனோம்.
ம். ம்.
அங்கே போகிறப்ப அவருடைய தலைமையில் போனோம். நான் கூட போயிருந்தேன். மொத்தம் 3 பேர். அவர் அந்த இஸ்லாமிய கட்சியுடைய தலைவர் பேசினார். இது சிறைவாசி விடுதலைங்கிறது வந்து டாக்கிங் சப்ஜெக்டாக இல்லை, நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை பேசு பொருளாக்குங்க, அதுக்கப்புறம் கொண்டு வாங்கன்னார். வாழும் சாட்சி நான் அவர் பேசினது.
ம். ம்.
அந்த மாதிரி இல்லாமல் இதில் வந்து ஏதோ ஒரு இறுகிய தன்மையை இலகுவாக்கி அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்காரு. எல்லாத்துலேயுமே அரசியல் பிரச்சனைகள், சிக்கல்கள், நெருக்கடிகள் இருக்குது. அதையும் அடுத்த கட்டத்தில் சரியாக்கி தருவார் என்கிற நம்பிக்கை முஸ்லீம் சமூகத்துக்கு.
பட் இப்போ இன்னொரு ஈக்குவேஷன் என்ன வருதுன்னா, 2021ல NDAல வந்து டிடிவி தினகரன் அவர்கள் இல்லை. இப்போ யார் யார் என்னென்ன வாக்குகள் வாங்கியிருந்தாங்க 2021 ரிசல்ட் அப்ப அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் உள்ள வித்தியாசத்தை விட ஒவ்வொரு தொகுதிகள்லையும் வித்தியாசத்தை விட 2 மடங்கு 3 மடங்கு அதிக வாக்குகளை டிடிவி தினகரன் அவர்கள் பெற்றிருந்தார். இப்போ அவர் இங்கே ஜாயின் பண்ணிட்டார் அப்படின்னா அந்த வாக்குகள் அப்படியே விழுன்னு தான் நம்ம எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் அங்க இருக்கிற தொண்டர்கள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். அதிமுகவுக்கும் அமமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. ஸோ இவங்க சேர்ந்தா இந்த வாக்குகள் விழாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அப்போ சேர்ந்துட்டாங்கன்னா ஆப்வியஸ்லி இந்த வாக்குகள்லாம் விழும்பொழுது அதிமுக கூட்டணி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது. இன்னொரு பக்கம் திமுகவுடைய ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டாக பல ஆண்டுகளாக இருக்கிறது என்னன்னா சிறுபான்மையினர் வாக்கு. இப்போ நீங்கள் சொன்னீங்க, அதற்கு திமுக கொள்கை ரீதியாக அவர்களுக்கு உதவுனதும் இருக்கலாம், வாட் எவர் வேற என்ன ரீசன் வேணாலும் இருக்கலாம். இப்போ அந்த வாக்குகள் அது வந்து 18% அப்படின்னு சொல்லப்படுது. அதை வந்து ஒவ்வொரு தடவையும் சிந்தாம சிதறாம திமுக எடுத்துடுறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. இப்போ அதுலயும் வந்து பிரேக்கேஜை விஜய் ஏற்படுத்துவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனும் இருக்கும் பொழுது திமுகவுக்கு இது ரொம்ப டஃபா தெரியாதா? திமுக கூட்டணிக்கு, உங்க கூட்டணிக்கு?
காங்கிரஸுக்கு ஒரு கொள்கை இருக்கு, பிஜேபிக்கு ஒரு கொள்கை இருக்கு, திமுகவுக்கு ஒரு கொள்கை இருக்கு, அதிமுகவுக்கு வெளியே வந்துட்டு ஒரு கொள்கை இருக்கு.
ம்
காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்த கட்சின்னு நேரடியாக பாஜகவை சொல்ல முடியாது. ஆனால் காங்கிரஸ் ப்ளஸ்ன்னா இது பிஜேபி வந்து மைனஸ், காங்கிரஸ் நார்த்துனா பிஜேபி சவுத்து.
ம்
இப்படி நேருக்கு நேர் எதிரான கட்சி.
எதிர் எதிர்.
இவங்க வலதுசாரினா இவங்க இடதுசாரி, இவங்க இடதுசாரினா இவங்க வலதுசாரி. அதே மாதிரி முழுக்க முழுக்க கலைஞர் அவர்களை எதிர்த்துட்டு கட்சி ஆரம்பித்தவர் தான் எம்ஜிஆர். வரலாற்றில் ஏதோ ஒரு சூழலில் எங்காவது போய் எம்ஜிஆர் கலைஞரோட கூட்டணி வச்சிருந்தா அதே உத்வேகத்தோடு எம்ஜிஆருடைய கட்சி ஆட்கள் ஒர்க் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்
எங்கேயாவது போய் காங்கிரஸ் போய் பாஜகவோட கூட்டணி வச்சா அதே உத்வேகத்தோடு காங்கிரஸ்காரர்களோ பாஜகக்காரர்களோ
புரியுது. பட் இங்க என்ன டிஃபர் ஆகுதுன்னா, அந்த கட்சியை கைப்பற்றணுங்கிறதுக்காக தொடங்கப்பட்டதானே இந்த கட்சி, கொள்கை வேறுபாடுங்கிறதுனால தொடங்கப்படல. இப்போ அங்க இருக்கவங்களும் எம்ஜிஆரை மதிக்கிறாங்க, அங்க இருக்கவங்களும் ஜெயலலிதா அம்மாவை மதிக்கிறாங்க.
கட்சியை கைப்பற்ற வேண்டும் அப்படின்னா நீங்க சாஃப்ட் ஆக்கிறீங்க அந்த இடத்துல.
ம்
எடப்பாடியின் துரோகத்துக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி.
ம்
நீங்க துரோகியோடய சரண்டர் ஆயிட்டீங்கன்னு தேவர் சமூகத்து மக்கள் போடுறதெல்லாம் நீங்க பாக்குறது இல்லையா? அதை மட்டும் தேவர் சமுதாயத்தில இருந்து தேவர் சமூகத்தினை வந்து புறக்கணிக்க வேண்டும் என்பதற்காகவே ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் தினகரனையும் அவர்கள் புறக்கணித்தாருன்னு நாங்கள் உங்களை ஆதரிச்சோம்.
புரியுது. ம் ம்
நீங்க அரசியல் ஆதாயத்துக்காகவோ அல்லது அமித்ஷாவின் மிரட்டலுக்காகவோ போய் சேர்ந்துட்டீங்கிறதுக்காக எங்களால் ஓட்டு போட முடியாதுன்னு தேவர் சமுதாயம் சொல்றது நீங்க கவனிக்கலையா?
பட் அந்த எதிர்வினை வந்து நீங்க சொல்ற மாதிரி அதிமுகவும் திமுகவும் கூட்டணி வச்சா எந்த அளவுக்கு வருமோ, பாஜகவும் காங்கிரஸும் கூட்டணி வச்சா எந்த அளவுக்கு எதிர்வினை வருமோ, நீங்க அதுதான் ஒப்பிடுறீங்க. அந்த அளவுக்கு எதிர்வினை இப்ப வரல.
எதிர்வினை எதிர்வினை இல்லை, நான் எதிர்வினைன்னு சொல்லலை.
இல்ல எதிர்வினை what ever. ஆ
எதிர்வினை கட்சி தலைவர்கள் முடிவெடுத்தா கூட்டணி தாங்க, தலைவர்கள் முடிவெடுத்தா கூட்டணி தான்.
ஆ சரி. அப்போ தொண்டர்களோட எதிர்ப்புன்னு எடுத்துக்கலாமா?
தொண்டர் எப்படி கோஆபரேட் பண்ணுவான்? நான் சொல்றது கோஆபரேஷன்.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி, நீங்க சொன்ன எக்ஸாம்பிள் நடந்துச்சுன்னா தொண்டர்கள் எந்த அளவுக்கு கொதிப்பாங்களோ அப்படி வச்சுக்கலாம்.
சார் சார் நான் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, தொண்டர்கள் கொதிப்பது வெளியே தெரியணும்னா அவ்வளோ பெரிய தொண்டர் பலம் இருக்கணும்.
அது நடக்கல.
இவருக்கு எங்க இருந்து அவ்வளோ பெரிய தொண்டர் பலம்?
இவர்கிட்ட ஓட்டு வந்ததே அவர் சாதி, அவங்க மூவ் பண்ணது எப்படி பண்ணாங்க தெரியாது அவங்களுக்கு.
ம், ம், ம்.
அவங்க சாதியை மோட்டிவோட தான் மூவ் பண்ணாங்க. அவங்க மூவ் பண்ணதே என்னன்னா, தேவர்கிட்ட இருந்து இந்த கட்சியை வந்து கவுண்டர்கிட்ட கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் அவங்க லாபி பண்ணாங்க.
ம்.
இதுதான் ஒர்க் பண்ணாங்க.
ஓகே. ம்.
அப்ப அந்தந்த அமைதியாக இருந்த அந்தந்த சாதிய சங்கங்கள் அவங்க கடுமையா பேக்கப் கொடுத்தாங்க. இது நீங்க எங்க புரிஞ்சுக்கலாம்னா டிடிவி தேர்ந்தெடுத்து நின்ற தொகுதிகளை பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
ஆமா, அவங்க அதிகமா வாக்கு வாங்கின சவுத் தொகுதி எல்லாமே அந்த கேஸ்ட் பேஸ்ட்.
இனி போட மாட்டாங்க. அந்த சமூகம் அவர்களை புறக்கணிக்கும்.
ஓகே. அப்ப அந்த ஈக்குவேஷன் வொர்க் ஆகாது.
இவங்களுக்கு அங்க நீங்க கேட்கறது அப்ப அந்த எதிர்ப்பு தெரியலையே அப்படிங்கிறீங்க, கரெக்டா?
ம், ம்.
காங்கிரஸ் கூட்டணி வச்சா என்ன கூட்ட ஆள் இருந்தா தானே தெரியும் அவங்களுக்கு.
நீங்க கம்மியா தான் இருக்கீங்க தெரியலங்கிறீங்க. ஓகே.
நான் சொல்றேன், சைலண்ட் ஓட்டர்ஸை வச்சு கனெக்ட் பண்ணுது அதெல்லாம்.
ம், ம்.
அவங்களுக்கு அந்த ஓட்டை செஞ்சதெல்லாம் யாருன்னா சாதிய சங்கங்கள் நம்ம சமூகத்துக்கு பண்ணுவாங்க. நம்ம உண்மையும் கூட அது அந்த சமூகத்தை வந்து ஒடுக்க பார்த்தாங்க.
ம், ம். ஓகே.
இந்த சமுதாயத்துல இவ்வளவு நாள் இது ஏடிஎம்கே வந்து இந்த சமுதாயத்தினுடைய கட்டில தான் இருந்துச்சு, அதனால நம்ம மாத்தணும்னு இவர் அப்படி போறாரு அப்படின்னு இவங்க, அது உண்மையோ பொய்யோ இவங்க அப்படிதான் பிரச்சாரம் பண்ணாங்க.
இப்போ மாத்துறோம் அப்படின்னு. ஓகே, ஓகே. ம், ம், ம்.
அப்ப இப்ப மட்டும் என்னையா நம்ம சமூகத்துக்கு துரோகம் பண்ண போய் திரும்ப நீ எது கூட்டணி வைக்கிறோம், அரசியல் அதுக்காக கூட்டணி வைப்ப, அப்ப சமுதாயம் உனக்கு பின்னால் நிக்காது அப்படின்னு அந்த சமுதாயத்து மக்கள் எல்லாம் பேக் ஆயிட்டாங்க. இதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஓகே. இஸ்லாமியர் வாக்குகளை, கிறிஸ்தவர் வாக்குகளை வந்து விஜய் பெருவாரியாக பிரிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது.
அதாவது விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்லுங்க, சமுதாய தலைவர்கள் எத்தனை பேர் விஜய் ஆதரிக்கிறாங்க? முஸ்லீம் சமுதாய தலைவர்கள் இங்க ஓட்டு இருக்கிறவங்களை பத்தி தான் நீங்க பேசணும்.
ம். ம்.
சமுதாய தலைவர்னா எஸ்டிபிஐ தலைவர் வந்து நெல்லை முபாரக் அண்ணன், சமுதாய தலைவர்னா பெருமரியாதைக்குரிய பேராசிரியர் காதர் மைதீன், முன்னாள் எம்பி அப்துல் ரஹ்மான், சமுதாய தலைவர் பெரிய அவங்ககிட்ட தான் ஓட்டு இருக்கு.
ம். ஓகே, ஓகே. ம். இவங்கெல்லாம் தான் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்ங்கிறீங்க. ஓகே. ஓகே. ம், ம்.
அவங்க சொன்ன மக்கள் அந்த கிரெடிபிலிட்டியோட அவங்கள ஃபாலோ பண்ணுவாங்க. எண்ட் ஆஃப் the டே எங்கள் கம்யூனிட்டி கேதரிங்ஸ் கூடி ஒரு முடிவு எடுப்பாங்க.
ம்.
அதில் விஜய் எடுப்பாங்கன்னு நம்புறீங்களா? அங்கே யாருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்?
கிறிஸ்தவர்கள் வாக்குகள். இப்ப இது நான் புரிஞ்சுக்கிறேன். சமுதாய தலைவர்கள் அவங்க பக்கம் இல்ல. விஜய் வந்து அந்த கன்சிடரேஷன் அந்த சர்க்கிள்குள்ளே இல்லைன்னு கூட எடுத்துக்கலாம். பட் கிறிஸ்தவர்கள் வாக்குகள் பெரும்பான்மையா விஜய்க்கு போகுதுங்கிறாங்க.
அதாவது இது வந்து இன்னொரு முக்கியமான இஷ்யூ கிளப்பியிருக்கீங்க.
ம்.
இது எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாரும் இந்த கொஷின் வைக்கல. ரொம்ப கரெக்டான விஷயம் என்னன்னா, இப்போ சமீபத்தில் கிறிஸ்துமஸ் நேரத்தில் கிறிஸ்தவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை பற்றி விஜய் என்ன பேசினார்? கிறிஸ்தவ மக்கள் அதெல்லாம் பார்க்கறது இல்லையா?
ம், ம்.
நீங்கள் கிறிஸ்டினுங்கிறனால உங்களுக்கு கிறிஸ்டின் ஓட்டு போட்டுருவாங்க, நீங்களா நம்பிக்கிட்டீங்க. விஜயோடைய பிரச்சனையே இந்த யூட்டோபியன் லைஃப் தான், சீமான் மாதிரி. நல்ல வாய்ப்பு இருக்குங்க அவருக்கு. ஆனால் அவருக்கு அப்ரோச் இல்லை, உழைப்பு இல்லை, வெளியே வர்றது இல்லை, ரெஸ்பாண்ட் பண்ணுறது இல்லை எதுக்குமே.
ம்.
இப்படி இருந்தால் நீங்கள் தன்னையே அவர் ஒருவேளை எம்ஜிஆர் ஜெயலலிதா நினச்சிக்கிட்டாரா என்னன்னு தெரியல. அதே எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் கூட எலெக்ஷன் நேரத்தில் பக்காவாக ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஜெயலலிதா மோடி இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்ல, நேரில் கூப்பிட்டு எப்படி பேசுவாங்க.
மற்ற நேரங்கள்ல அமைதியாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி பேசுவாங்களோ?
எலெக்ஷன் தேர்தல், அவர் தேர்தல் நேரத்தில் சுறுசுறுப்பா இல்லை, எப்போ சுறுசுறுப்பா இருப்பார் அவர்? அப்போ கிறிஸ்தவ சமுதாய மக்கள் சொல்லப்போனால் கல்வியிலும் விழிப்புணர்விலும் முஸ்லீம் சமூகத்தை விட முன்னால் இருக்கிறவங்க. கல்வி நிறுவனங்களை நடத்துறவங்க, அவங்களுக்கு எல்லா விழிப்புணர்வும் இருக்கு.
ம், ம், ம்.
யாருக்கு எப்படி வாக்களிக்கணும். நிற்கிறவர் கிறிஸ்டின் தான், அதுக்கு நம்ம ஓட்டு போடணும்னு நினைச்சா பால் கனகராஜ் ஓட்டு போட்டு போயிடுவாங்கல்ல கிறிஸ்தவர்கள்.
ம். நீங்க பார்த்த வரையில பழகிய நண்பர்கள் வகையில அப்படி இல்லை.
மேபி இருக்கலாம். இப்போ முஸ்லீம் சமுதாயத்தில் நீங்கள் கேள்வி கேட்குற அளவுக்கு இருக்குல்ல நிறைய பேர்.
ம். ம், ம், ம்.
இப்போ நான் வந்து என்னுடைய சமூக வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முஸ்லீம் கூட எனக்கு எதிராக கருத்து போட மாட்டாங்க என்னுடைய சமூக வலைதளத்தில். எப்போ வரைக்கும்னா விஜய் கட்சி வர வரைக்கும்.
இப்போ வருது.
பார்க்குற சின்ன சின்ன பசங்க, ரொம்ப சின்ன சின்ன பசங்க, சின்ன சின்ன நம்பர்ஸ் விட நான் பார்ப்பேன், உள்ள போய் அந்த ப்ரொஃபைல்லாம் பார்ப்பேன்.
பட் அதெல்லாம் ரொம்ப சின்ன நம்பர்ஸ், அதை பத்தி கவனிக்கல.
சின்ன பசங்க எல்லாம், சின்ன சின்ன பசங்க எல்லாம் நம்ம ரத்தம் தான்.
ஓகே.
நம்ம நம்ம
பட் எல்லாருக்கும் ஒரே ஓட்டு தானே, அரசியல் தெரிஞ்சவருக்கும் தெரியாதவருக்கும் பெரியவருக்கும் சின்னவருக்கும்.
ஒரே ஓட்டு தான். ஓட்டு இருக்கணுமே, வயசு இருக்கணும்ல. நான் சொல்றது 16 வயசு மீசே இருக்காதுங்க அவனுக்கு, வாடா போடான்னு நம்மள.
ம்.
நான் வந்து என்னுடைய விவரம் தெரிந்ததிலிருந்து சமுதாய குரலாகவும் தொடர்ந்து ஒழித்திருக்கிறேன், சிறுபான்மை சமூகத்து குரலாகவும் ஒழித்திருக்கிறேன். எந்த நேரத்திலும் சமுதாய குரலை வந்து காம்ப்ரமைஸ் இல்லாமல் ஒழித்திருக்கிறேன். என்னுடைய விவரம் தெரிஞ்சதுலேருந்து இறைவனுக்கு பயந்து அதை ஒழிச்சிருக்கேன். எப்பவுமே வந்து நல்ல ஒரு கொஸ்டினாக கேட்டீங்க, அதனால சொல்றேன்.
ம்.
எப்பவுமே மைனாரிட்டி தரப்பிலிருந்து என்னைக்குமே நம்மளுக்கு அட்வர்ஸ் கமெண்ட்ஸ் வந்ததே கிடையாது, வந்ததே கிடையாது.
ம். இப்போ வருது, விஜய் வந்தோடனே வருது.
இப்போ வருதுன்னா அதை நம்ம கவனிக்க தானே செய்யணும். யார் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தா அரசியல் புரிதல் ஒன்று. ரெண்டாவது வந்து நான் இப்படி நினைக்கிறேன், ஒரு கட்டத்தில் சீமான்கிட்ட வந்து டக்குன்னு புரிஞ்சு வெளியே வந்துடுவாங்க நிறைய பேர். மைனாரிட்டி வருவாங்க, இல்லைன்னா இவர் மாறுவார்.
அந்த மாதிரி இங்கேயும் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? ம்.
இப்போதானே வந்திருக்காரு, let us give some time.
Okay.
நான் எப்போதும் சொல்றது தான் விஜய் அவர்களை பற்றி, இன்னைக்கு நீங்கள் ஆள் இல்லை, அவ்வளோதான்.
ம்.
பிஜேபியை கிட்ட கேட்டீங்கன்னா என்றைக்குமே ஆள் இல்லைன்னு, என்றைக்குமே ஆள் இல்லை பிஜேபி. விஜய் கேட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ஆள் இல்லை, வாங்க ப்ரூவ் பண்ணுங்க, நில்லுங்க. அப்படிதான் கரூரை பார்த்தோம், ஸ்லிப் ஆகிட்டீங்க. அதுக்கு அடுத்து வந்த பிஜேபி அழுத்தம், ஜனநாயகன் படம் அடுத்தது. நான் அப்போவே சொல்லிட்டு இருக்கேன், டிஎம்கேக்கு உங்களுக்கு என்ன வேறுபாடு அப்படின்னா, நீங்கள் நான் இந்த மாதிரி பெரியாரை ஏற்றுக்கிட்டேன், காமராஜர் ஏற்றுக்கிட்டேன், அம்பேத்கர் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு யார் சொன்னாலும் உடனே அங்கேருந்து பறந்து வரும் ஒரு அழுத்தம் பிஜேபிகிட்ட இருந்து. அதை தாங்குறானா நம்ம பார்ப்போம் அப்படின்னு.
ம். ம்.
எப்போ ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு அங்கேருந்துலாம் வரல அழுத்தம், இவராக தூக்கி போட்டுக்கிட்டார் அந்த கரூர் மேட்ரை, அதுலேயே டம்ப் ஆயிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் சிபிஐ விசாரணை, அது இவங்களா தான் வலிச்சு போட்டுக்கிட்டாங்க. பிஜேபி வந்து சூப்பராக பண்ணா, அதை பாதிக்கப்பட்டவனை கூட்டு வரேன்னு சொல்லி போட்டு, நாங்கள் கேட்கல இவன் தான் கேட்டான், இவங்க அப்ஜெக்ட் பண்ணாங்களா, எங்களுக்கு சிபிஐ வேணாம், எப்படி நாங்கள் ஸ்டேட்டுடைய விசாரணையை வந்து ஸ்டேட் கையில் போய் எங்களை அரசியல் பழி வாங்கிறோம்னு நினைக்கிறோமோ, அதே மாதிரி சிபிஐ வந்து எங்கள் தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு, ஒரு அஜித்குமார் படுகொலை எப்போ சிபிஐக்கு போனாலே அவங்க ரெண்டு பேரும் கூட்டு இருக்கவங்க தான் போவாங்க சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
அதனால ரெண்டுமே வேணாம், நாங்கள் கேட்குற மாதிரி எங்களுக்கு ஸ்பெஷல் டீம் போட்டு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு அதை வந்து ஒரு ப்ரிசைடட் பை ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜ் போடுங்க அப்படின்னு கேட்டிருக்கலாமே, அப்ஜெக்ட் பண்ணியிருக்கலாமே, அப்ஜெக்ட்லாம் பண்ணல.
ம். ம்.
ஸோ அந்த இடத்துல சறுக்குனாங்க. அதே இடத்துல ஜனநாயகன் படம் ரிலீஸ் வருது, ஒரு வார்த்தையோட சிபிஎஃப்சி மேட்டருக்கு எதிராக பிஜேபி எதிராக பேசலை.
சிபிஎஃப்சி இஷ்யூ. ம்.
ஸோ இதையெல்லாம் பார்க்குறோம். சரி, இனிமேல் என்ன? மற்றபடி அவங்க தொண்டர்களை நாங்கள் எதிர்ப்போம், பிஜேபி அப்படிங்கிறாரு, அதை வச்சு நான் பேசுறாரு, எல்லாரும் பேசுறாங்க, நாங்கள் அப்படிதான்.
ம். ஆனா தலைமையில இருந்து ஒண்ணும் வரல.
அவர் இன்னும் பேசலை. அப்போ அவரிடமிருந்து கடுமையான எதிர்ப்பை எதிர்பார்க்கிறோம், கடுமையான களமாடுதலை எதிர்பார்க்கிறோம். அப்படி அவர் வந்தால் என் உடன்பிறப்புகள் மற்ற பேர் அங்கே இருக்கிறாங்க இல்லையா, மற்ற மைனாரிட்டி சமுதாயத்து மக்கள், அவங்க சொல்றது சரின்னு நான் எடுத்துக்கிறேன்.
ம். ம். ம்.
வரலன்னா நான் சொல்கிறது தான் சரின்னு நினச்சிட்டு அவங்க ஒரு கால் வந்து திரும்பி வரட்டுமே.
வரட்டும்.
Let us see how much time it takes, let's wait for it.
Okay. உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி.